ஒரு பேட் நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். நீட் தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடியே ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு. அந்த நீட் தேர்வுன்னு வரும்போது மட்டும் எப்படி தற்கொலை எண்ணம் வருது? இப்ப இதுக்கு எல்லாம் காரணம் என்ன? இப்ப இந்தியாவில் இதை விட பல மடங்கு உயர்ந்த பதவிக்கான போட்டித் தேர்வு நடக்கிறது. அங்கெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லை, தற்கொலை கிடையாது, தோத்துட்டா சந்தோஷமா வெளியில போயிட்டே இருக்காங்க. ஆனா நீட்டுன்னு வரும்போது மட்டும் தற்கொலை ஏன் வருது? அதற்கு காரணம் திமுக அரசாங்கமே. ஏன்னா திமுக அரசாங்கம் இந்தியா ஃபுல்லா நீட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டை மட்டும் நீட்டு விலக்கு வேணும், மாணவர்களை நீட்டு எழுத தேவையில்ல அப்படி இப்படின்னு அந்த மாணவரை போட்டு குழப்பி ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ இல்லை இந்த நீட்டுக்காகவோ தற்கொலை செய்து கொண்ட மாணவிகளுக்கு இவங்க போய் செலவைக்கிறதும், அந்த மாணவிகளுக்கு மாலை போடுறதும், அந்த அரசியல் கட்சி பூரா அவங்களுக்கு மாலை ஏற்றிட்டு போறதும் மக்கள் மனசுல, மாணவர்கள் மனசுல விஷ விதைக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நமக்கு அதாவது ஒரு உங்களுக்கு ஒரு போட்டியை வந்து சொல்லிக் கொடுக்கணும். இப்படி இந்த இது இல்லைன்னா அடுத்த உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, அடுத்த வாய்ப்பு இருக்குன்னு அரசாங்கம் சொல்லிக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்க மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துறதுதான் இது வேலை. முக்கியமா இந்த மாதிரி நீட்டு தேர்வுல யாரெல்லாம் இறக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யணும்னா, இதுக்கு யார் குற்றவாளி, இந்த குற்றத்தை தூண்டியவர் யார் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் மேலதான் எஃப்ஐஆர் போடணும். ஏன்னா இந்த குற்றத்தை குற்றம் செய்யறதை விட குற்றம் செய்ய தூண்டுறவங்களுக்கு தண்டனை அதிகம். இப்ப நீட்ல ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவாரு. இப்ப 4 வருஷம் ஆட்சி ஆயிடுச்சு, நீட்டை அதை பத்தி என்னன்னா ரகசியமே என்னன்னு தெரியாது சொல்லிட்டு இருக்காரு. பல மாணவர்கள் அது எந்த காரணத்துக்கு இறந்தாலும் நீட்ல தான் இறந்தாங்கன்னு சொல்லி அந்த மாணவர்களுக்கு மாலை எடுத்துட்டு போய் அரசியல் கட்சியெல்லாம் பின்னாடியே ஓடும்போது அந்த மாணவர்கள் மனசுல நஞ்ச விதைக்கிற மாதிரி இருக்கு மற்ற மாணவர்கள் விதையில. இன்னைக்கு நீட்ல தேர்வே எழுத போகாம இன்னைக்கு ஒரு மாணவி இறந்திருக்கு. இதற்கு யார் காரணம்? இது ஒரு கொலை. இந்த கொலையை தூண்டுறதுக்கு காரணம் உதயநிதி தான். உதயநிதி மேலதான் வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா இப்ப நாட்டுல பாத்தீங்கன்னா IAS, IPS, IFS இன்னும் பல உயர் பதவிக்கான படிப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான பேர் பதவிக்கு போட்டி போடுறாங்க, லட்சக்கணக்கான பேர் எழுதுறான், லட்சக்கணக்கான பேர் ஒவ்வொரு படிப்படி ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 1000 1200 பேர் தான் மொத்தமே பாஸ் பண்ணி அந்த அதிகாரமான பதவிக்கு போறான். இப்ப இந்த லட்சக்கணக்கான பேர் எழுதுனாங்க, யாராவது ஒருத்தவங்க சூசைட் பண்ணிட்டான்னு வரலாறுல படிச்சிருக்கீங்களா? இதை விட முக்கியமான எக்ஸாம் கிடையாது. யூபிஎஸ்சியோட முக்கியமான எக்ஸாம் கிடையாது நீட். ஆனா அங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மாணவர் யூபிஎஸ்சில தோல்வி அடைந்துட்டு தற்கொலை பண்ணி கொண்டாருன்றீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல. அப்ப அந்த காரணம் நீட்ல மட்டும் ஏன்னா இந்த நீட்டை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்து நீட்டை வச்சு பொழப்பு நடத்த கொண்ட மெடிக்கல் காலேஜை வச்சு கோடி கோடியா சம்பாதிச்சிட்டு இருக்கிற இந்த திமுக போல அரசியல் கட்சிகள் மாணவர்களை கொலை செய்யறதுக்கு, தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள். இன்று எழுதிக்கிட்டு இருக்காங்க, எழுதுறதுக்கு முன்னாடியே ஒரு மாணவி இறந்திருக்கு. இதுக்கெல்லாம் முழுக்க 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 உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும். அவர் பொறுப்பேற்று பதவி விலகணும்.
ஏன் அப்படின்னா, இல்லைன்னா அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஆட்சிக்கு வரும்போது சாதாரணமா ஒரு கையெழுத்தை போட்டு நாங்க அந்த நீட்டை காலி பண்ணிட்டோம்னு சொன்னார். ஆனா அதை நம்பிக்கிட்டு மக்கள் இருந்துருச்சு. அதனுடைய விளைவு இன்னைக்கு எழுதுறதுக்கு முன்ன நம்ம பாஸ் பண்ணுவோமா, ஃபெயில் ஆகுமா, பெற்றவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல பேர் இறந்துருக்கு. இன்னைக்கு ஒரு மாணவி இன்னைக்கு இறந்துருக்காங்க. முழுக்க முழுக்க பொறுப்பேற்று உதயநிதி ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டும்.